இந்த மூன்றாவது நாளின் சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பலுகி பெருகு என்ற அந்த காரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்காக இந்த வாக்குறுதி நம்முடைய புது வருஷ ஆராதனையிலே நாம் கற்றுக்கொண்ட சில முக்கியமான விஷயங்களை சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல சொல்ல விரும்புகிறேன். இந்த குறிப்புகள் உங்கள் இதயத்திலே ஆழமாக எழுதப்பட வேண்டும், ஆணித்தரமாக எழுதப்பட வேண்டும். அப்பொழுது இந்த வருஷத்திலே உங்கள் வாழ்க்கைக்கான இந்த நோக்கத்தோடு முழுமையாக நீங்களும் இணைந்திருப்பீர்கள். பலுகி பெருகு என்பது உனக்கு தேவன் கொடுத்த நோக்கம், ஆணை அல்லது கட்டளை, வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம். இவைகள் அனைத்தும் அந்த ஒரு சொற்றொடரிலே அடங்கியிருக்கிறது. பலுகி பெருகு என்ற சொற்றொடரிலே. இது இயேசுவினுடைய உண்மையான சீஷனுக்கு ஒரு அடையாளம். அவன் கனி கொடுக்கிறவனாயிருக்கிறான், தொடர்ந்து கனி கொடுக்கிறான், ஏராளமாக கனிகளை தருகிறான். அந்த கனி நிலைத்திருக்கிற, நீடித்திருக்கிற கனி. அதனால நம்ம எல்லாரும் அறிக்கை செய்யலாம், நான் கனி தரவும் பலனளிக்கவும் பெருகவும் சிருஷ்டிக்கப்பட்டேன். நான் இயேசு கிறிஸ்துவின் சீஷன். கனிகளை தருவதற்கும் தொடர்ந்து கனி தருவதற்கும் ஏராளமான நீடித்த கனிகளை தருவதற்கும் அவர் என்னை தேர்ந்தெடுத்து நியமித்துள்ளார். விசுவாசத்தினாலே அவருடைய வார்த்தையை பெறுகிறவர்கள் பெருக்கத்தின் மூலம் தங்கள் வாழ்வின் கனிகளிலே மிக பெரிய அதிக அதிகரிப்பை காண்பார்கள். தேவன் சிருஷ்டித்த ஒவ்வொரு சிருஷ்டிக்குள்ளும், அது தாவரங்களோ மரங்களோ பறவைகளோ கடல்வாழ் உயிரினங்களோ விலங்குகளோ மனிதர்களோ, ஆதியாகமம் ஒன்றா ஒன்றில் பார்க்கிறபடி அவர் சிருஷ்டித்த எல்லா சிருஷ்டிக்குள்ளையும் அவர் கனி தருவதற்கும் பெருகுவதற்கும் விதைகளை வைத்திருக்கிறார். தேவன் பெருக்கத்தை விரும்புகிறார். நீ வளர்வதை, நீ விரிவடைவதை காண விரும்புகிறார். நீ தொடங்கிய நிலையிலிருந்து பெரியவனாக மாறுவதை தேவன் விரும்புகிறார். மகத்துவமும் மிகுதிக்கான விதை உனக்குள்ளே தேவனால் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதையானது வெளியிலே இருக்கிற எதையும் சார்ந்ததல்ல. உன் பெருக்கம் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கொண்டு கொண்டதல்ல. இந்த விதையின் சக்தி என்பது விதைக்குள்ளேயே இருக்கிற பெருக்கம். அதுதான் மத்தேயு பதிமூணுல முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். விதை தான் பெறுகிற சக்தியை எங்கிருந்து எங்கிருந்து பெறுகிறதுனா, என்னுடைய விதை தேவன் கொடுத்தது. அந்த விதையின் சக்தி அவருடைய வாக்கு தத்தத்துல இருக்கிறது. விதை எங்க நடப்பட்டாலும் என்னுடைய பிதாவானவர் ஏற்கனவே அந்த நிலத்தை தயார் செய்து வடிவமைத்துள்ளார். அது வளர்கிற நிலமாகவும் அதற்கேற்ற மழையையும் சூரிய வெளிச்சத்தையும் ஆண்டவர் அனுப்புகிறார். ஆதியாகமத்திலே ஆதாமும் ஏவாளும் இழந்த இந்த ஆசீர்வாதத்தை யோவான் பதினைந்தில் இயேசு நமக்கு திரும்ப கொடுக்கிறார். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் வாக்கு வாக்குத்தத்தமாக மாத்திரம் அல்ல, நம்ம வாழ்நாள் முழுவதுக்கும் இதை நான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதினொன்று முப்பதுல இப்படி பார்க்கிறோம், நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். இந்த வருஷத்திலே வாக்கு இந்த வருஷத்தின் வாக்குறுதியிலே நாம் பெருக்கம் என்பதையெல்லாம் பார்க்கும்போது நீங்களும் நானும் தேவ ராஜ்யத்தை நாம் எவ்வாறு பெருக்குகிறோம் என்பதிலே முதலில் கவனம் வைக்க வேண்டும். ஆமென்.